மனசு சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகள் இருந்தது சாமி.
ஆ?
மனசு சம்மந்தமாக என் பெரிய பிள்ளை கேன்சரால் இறந்துட்டான்.
ஆ. சரி.
அதுக்கப்புறம் நிறைய எனக்கு எல்லாரும் ஆறுதல் சொன்னாங்க.
ம்.
எதுவுமே எனக்கு வந்து ஒரு தீர்வாக தெரியல.
ஏற்றுக்க முடியும் மனசு.
ஆனால் உங்களோட யூடியூப் பார்க்க ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு ரொம்ப உங்களோட பேச்சு, உங்களை ஒரு நாள் கூட நான் மிஸ் பண்ண மாட்டேன் சாமி. யூடியூப்பில் தினம் உங்களோட இதை நிகழ்ச்சியை பார்த்து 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 என் மனசு இப்போ ஓரளவு நல்லா தெளிஞ்சு வந்துச்சு. எப்படியும் உங்களை பார்த்தே ஆகணுன்ட்டு உங்கள் ஆசீர்வாதத்தை நான் வாங்கணுன்ட்டு வந்திருக்கேன் கும்பகோணத்துலேருந்து.
எங்கேருந்து வரீங்க?
கும்பகோணம்.
கும்பகோணம். ஒரு அம்மா நம்ம சோளிங்கர்லேருந்து வருவாங்க.
ம்.
அந்த அம்மா அவனுடைய புருஷன் இறந்துட்டார்.
ம்.
புருஷன் இறந்து ஒரு வாரம் பொறுத்து புள்ள இறந்துட்டான்.
ம்.
எப்படி இருக்கும் அவங்க நிலைமை பாருங்க. அவங்க இருக்கிறதா இல்லை செத்து போகிறதா அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க அவங்க. அந்த நேரத்தில் நம்ம வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் இங்கே வந்தாங்க, உபதேசம் வாங்கினாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, யார் போனதை பற்றி நான் கவலைப்படல, மனசு எனக்கு அதை பற்றி துக்கம் இல்லை, எனக்கு தேவை கடவுள் மட்டும்தான் அப்படின்ற நிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இந்த பாழா போன மனம் இருக்குது, இது வந்து எதையாவது ஒரு உறவை வச்சுக்கினே தெரியும். உறவு இல்லாமல் இது வாழ தெரியாது. இதுக்கு மற்ற மிருகங்கள்லாம் பிறந்ததுன்னா தாய் தகப்பனோட கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறமா அதாவது பிரிஞ்சு போய் அதாவது வாழும்.
ம். ம்.
ஆனால் இந்த மனுஷன் மட்டும் யார் தயவுலையாவது வாழணும். ஒன்று பிள்ளையாக இருக்கணும், இல்லை புருஷனாக இருக்கணும், இல்லை அண்ணனாக இருக்கணும், இல்லை தம்பியாக இருக்கணும், இல்லை சொந்தக்காரங்க யாருணும் தனித்து வாழவே முடியாது. இது இந்த மனம் அதை மாதிரி அலையும் மனுஷனுடைய மனம். ஏன்னா நிலையற்ற மனம் அது.
மனம் கட்டுப்படலாம் சாமி.
கட்டுப்படாதுமா. எப்படி கட்டுப்படும்?
ஆ.
கட்டுப்பட்டு போச்சுன்னா அது பேர் மனசே இல்லை, ஆன்மாவாயிடும்.
ம்.
அது கட்டுப்படாத வரைக்கும் கண்டதெல்லாம் அலையிறதுனால தான் அதுக்கு மனசுன்னு பேர் வைக்கிறோம்.
ம்.
ஆனால் அது கட்டுப்பட்டுட்டு ஒரே மாதிரி நிலையில் இருந்ததுன்னா அதுக்கு பேர் ஆன்மாவாயிடும், மனசாக இருக்காது அது.
ம்.
அப்போது ஆன்மாவுக்கு வந்து துக்கம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது, எதுவுமே கிடையாது அதுக்கு. ஆனால் மனசுக்கு துக்கமும் சந்தோஷமும் இருக்குது. இது சந்தோஷம் இருக்கும்போது ஏற்றுக்கும், துக்கம் இருக்கும்போது ஏற்றுக்காது. அப்போ ஏற்றுக்காத போது அழதான் வரும். அப்போது அதை சேர்க்கணுன்னா நம்ம மனம் திடப்படணும். திடப்படணும்னா இந்த பாதை மட்டும்தான் அதை திடப்படுத்தும். வேற எந்த பக்தியோ கிக்தியோ எதுவுமே திடப்படாது.
அதுக்கு தான் சாமி எனக்கு கடவுள் கடவுள் ரொம்ப நிறைய கோயில் சாமி இப்படியெல்லாம் நிறைய கும்பிட்டுட்டேன் சாமி.
உங்கள் யூடியூப் பார்த்ததுலேருந்து தான் எனக்கு கடவுள்னா யார், எங்கே இருக்காங்க, என்ன செஞ்சிட்டு இருக்காங்க
கடவுளே உங்களுக்குள்ள தாம்மா இருக்குது.
அப்படின்னு.
ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருக்குது. கடவுள் மனிதனுக்குள்ளே வாழற வரைக்கும் தான் மனிதனுடைய உலாத்தல் இருக்கும், மனிதனுடைய செயல்பாடுகள் இருக்கும். மனிதனை விட்டு கடவுள் வெளியே நீங்கிச்சுன்னா மனுஷன் இருக்க மாட்டான், மண்ணுக்கு போயிடுவாம்மா. இதுதான் வாழ்க்கை. கடவுள் இப்போ எவ்வளோ கடவுள்கள் இருக்குது உலகத்தில். இந்து மதத்தில் கடவுள் இருக்குது, புத்த மதத்தில் கடவுள் இருக்குது, கிறிஸ்துவ மதத்தில் கடவுள் இருக்குது, முஸ்லீம் மதத்தில் கடவுள் இருக்குது. எந்த மதத்து கடவுளாவது எனக்கு ஒரு வீடு வேணும்டான்னு கட்டிக்கிச்சா?
இல்லை இல்லையே.
எங்கன்னா கட்டி இருக்குதா? எல்லா கோவிலுக்கும் அது சர்ச்சையாக இருந்தாலும் சரி, மசூதியாக இருந்தாலும் சரி, இல்லை இந்து கோயில்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மனுஷன் தான் கட்டுறான். ஏன் மனுஷன் கட்டுறான்? வேறு எந்த மிருகமாவது கட்டுதான்னா எதுவும் கட்டுறதில்லை மனுஷனுக்குள்ள. அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், எல்லா மிருகமும் உலகத்தில் 84,000 கோடி ஜீவராசியும் குனிஞ்சே நடக்குது. மனுஷன் மட்டும்தான் நிமிர்ந்து நடப்பான். ஏன் மனுஷனுக்கு மட்டும் நிமிர்ந்து நடக்கிற ஆற்றல் மற்றெல்லாம் குனிஞ்சு நடக்கிற மாதிரினா கடவுளுடைய சாயல் தான் அதில் எல்லாம் இருக்கும். மனுஷனுக்குள்ள கடவுளே இருக்கிறான். அதனால் மனுஷன் நிமிர்ந்து நடக்கிறான். உலகத்தையே இயக்கக்கூடிய ஆற்றல் மனுஷங்கிட்ட தான், கடவுளுக்கு அடுத்தபடியாக மனுஷங்கிட்ட தாங்குது, மற்ற ஜீவராசிக்கிட்ட கிடையாது.
எதிர்மறை ஆற்றலும் நிறைய வருது சுவாமி.
ஆமாம். அப்போது இந்த கடவுளாக இருக்கப்பட்ட மனிதனுக்குள்ளவே இருந்து கடவுள் கோயில்களை கட்டிக்கின்னு அதுவே வழிபட்டுக்கினுக்குது.
ம்
தன்னை தானே அர்ச்சிக்கிற மாதிரி கதை அது.
ம்
தன்னை தானே கும்பிட்டுன்னுக்குது. அதுவே கோயில் கட்டுது, அதுவே போய் அங்கே கும்பிடுது. அப்போது இறைவன் நமக்குள்ளவே இருந்து இந்த உலகத்துக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு வழி காட்டுறதுக்கு இந்த கோயில்களை கட்டுறோம். அதே நேரத்தில் நம்மளை கட்டிட்டு நம்மளே வழிபடுறோம், அடுத்த ஜென்ரேஷனை வழிபடுறது. அப்போது தெய்வம்ன்றது எங்கே இருக்குது அப்படின்னா தேடி பார்க்கும்போது தான் தெரியும் நமக்குள்ளே தான் இருக்குதுன்ட்டு. இப்போ என் புள்ள என் புருஷன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம 4 வீடு கட்டி வச்சுருக்கிறோம்.
ம்
4 வீட்டில் நான் ஒரு வீட்டில் நம்ம இருக்கிறோம், 3 வீட்டில் வேறு குர்த்தனங்க விட்டு வச்சுக்கிறோம். வீடு நமது தான். ஆனால் குர்த்தனங்கிறோம் நம்ம நினைக்கிற மாதிரி வாழ்வானா?
ம் இல்லை.
இன்றைக்கி இருப்பான், நாளைக்கு காலி பண்ணின்னு போயிடுவான். இல்லை, ஒரு குர்த்தனக்காரன் 20 வருஷம் இருப்பான், ஒரு குர்த்தனக்காரன் 50 நாளில் காலி பண்ணின்னு போயிடுவான்.
ம்
ஆனால் வீடு மட்டும் நம்மது இருக்கும், நம்மக்கிட்ட தான் இருக்கும். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி குர்த்தனங்கிறவன் வாழ மாட்டான், அவன் விருப்பப்பட்டுக்கிற மாதிரி தான் வாழ்வான். இதுதாம்மா பிள்ளைங்க.
ம்
புள்ளன்றது என் புள்ள என் புள்ளன்றது நம்ம உடல் தான் நம்ம செய்தது.
அப்படி. ம்
அதுக்குள்ளே இருக்கிற பொருள் எவனோ எங்கேருந்தோ வந்தவன் அது காலி பண்ணிக்கின்னு போய்க்கினே இருக்குது. இதனால் இது செத்து போச்சா வந்தவன் எல்லா காலையிலேருந்து என்ன கூட உடம்பு சரியில்லை, இது மாதிரி ரொம்ப வருத்தப்பட்ட சமயம் அழ வந்துடுச்சு எங்களுக்குன்னாங்க. யாருமே வருத்தப்படக்கூடாது. ஏன்னா வாழும்போது நான் என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செய்திருக்கிறேன். அதனால் என்ன வருத்தப்படணும், சந்தோஷப்படணும். எல்லாருமே எல்லாரும் வந்தால் இங்கேருந்து போய்க்கினே தான் இருக்கும். இது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி. இது பூமின்றது ஒரு டூரிஸ்ட் தலம். வரணும், பார்க்கணும், போயிடணும். இங்கே யாரும் நிலையாக நிற்க முடியாது. இதில் என்ன, ஒருத்தன் 10 நாள் நின்று பார்ப்பான், ஒருத்தன் ஒரே நாள் சுற்றிட்டு போயிடுவான். மரணம்ன்றது அப்படி தான் நமக்கு வந்துக்கினுக்குது. ஒருத்தன் 50 வருஷம் வாழறான், ஒருத்தன் 5 வயசுலேயே செத்து போகிறான்.
ஒருத்தன் 15 வருஷம் நோயிலேயே படுத்து கிடக்குறான். ஒருத்தன் நல்லா போகிறான், 40 வயசுல புல்லு தடி குவின்னு செத்து போயிடுறான். மரணம்ன்றது எப்பவுமே வந்தது கிடையாது மனுஷனுக்கு. மனித உடலுக்கு தான் மரணம் வரும், மனுஷனுக்கு மரணம் வராது. மனுஷனுக்கு மரணம் வந்துடுச்சுன்னா அவனுக்கு திருப்பி பிறப்பு கிடையாது. அதனால் மனுஷனுக்கு மரணம் வர்றது கிடையாது. இப்போ உன் புள்ள இறந்துட்டான்னா இறந்துட்டு அவன் எங்கேயோ போய் பிறந்து தான் ஆகணும். எந்த உடலை நம்ம செய்தோமோ அந்த உடல் நம்மக்கிட்ட இருந்துச்சு. ஆனால் எந்த உடலை இறைவன் செய்தானோ அது எங்கேயோ போய் பிறந்து போகுது. இது இந்த உடலினுடைய பாசத்தை வச்சுக்கின்னு என் பிள்ளை இறந்துட்டான், என் புருஷன் இறந்துட்டான், எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு நமக்கு அழ வருது. ஏன்னா அந்த உதிரத்துலேருந்து வந்த ரத்தம் அது. அதனால் அந்த துக்கம் வருது. நம்ம மனசை நம்மளே தேத்திக்கணும், நம்ம மனசை நம்மளே தயார் பண்ணிக்கணும். இது தேவையற்ற விஷயம், இது இயற்கை, இது நடக்கும். ஆனால் துக்கம் இருக்கும், பழகிட்டுமே பார்த்துட்டுமே துக்கம் இருக்கும். ஆனால் சில நாள் அதிலேருந்து வெளியே வந்துடணும். அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னு செய்யணும். அதிலேயே உட்காந்துட்டோம்னா நம்ம செயலெல்லாம் போயிடும். அதனால் அப்படியெல்லாம் போகக்கூடாது.
கணவர் வழியிலையும் எல்லாமே நல்லது தான் செஞ்சுருக்கோம் சாமி. என் வழியிலையும் நல்லா தான் நான் எல்லாருக்கும் செஞ்சுருக்கேன். அப்புறம் ஏன் இந்த பிள்ளையோட மரணம்? எல்லாருக்கும் நிறைய உதவி செஞ்சுருக்கோம் சாமி.
யாரையுமே கடவுள் தண்டிக்கிறதே கிடையாது, யாருக்குமே கடவுள் கொடுக்குறதும் கிடையாது.
ம். ம்.
மனித நான் என்னுடைய வாழ்க்கை, நான் போன பிரிவில் என்ன நான் செய்தேன், எப்படி எப்படி வாழ்ந்தேன், நான் எவ்வளோ நல்லது செய்தேன், எவ்வளோ தீமைகள் செய்தேன். நல்லது செய்ததுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வாழறேன், எவ்வளோ தீமை செய்த மாதிரி இப்போ வாழறேன். ஆனால் இந்த பிரிவில் நான் எந்த தீமையும் செய்யலை. போன பிரிவில் செய்த தீமை இப்போ இங்கே வந்து நடந்துக்கினுக்குது.
ம்.
இதுக்கும் இறைவனுக்கும் சம்பந்தமே கிடையாது. கடவுள் யாருக்கும் தண்டனை கொடுக்குறதே கிடையாது, யாரையும் சந்தோஷப்படுத்துறதும் கிடையாது. சந்தோஷப்படுறதும் தண்டனை கொடுத்து உன் வாழ்க்கையை நீயே தான் முடிவு பண்ணிக்கிற, யாரும் தண்டிக்கிறதே கிடையாது. இது அறியாதால கடவுள் மேலே நம்ம பழிய சொல்கிறோம். நல்லா இருக்கும்போது கடவுள் எனக்கு கொடுக்குறாரு, நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறோமா? சொல்ல மாட்டோம். துக்கம் வரும்போது மட்டும் கடவுளை திட்டுறோம். இது மனிதனுடைய இயல்பு. அதனால் கடவுளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏம்மா வழியில் உட்காராதீங்க, இப்படி வாங்க, அப்படி வந்து உட்காருங்க. அந்த மாதிரி இப்போ மனசு தடப்படுத்துங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது.
அதான் சாமி உங்களை தேடி நாங்கள் வந்திருக்கோம் கும்பகோணத்துலேருந்து.
உபதேசம் வாங்குங்க, நல்லபடியாக செய்யுங்க, உங்களுக்கு மனம் தடமாயிடும், எந்த துக்கத்துக்கும் மாட்டிக்க மாட்டீங்க.
ஆ. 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 சரி.
ரொம்ப ஆத்மா.
ஆத்மானம்.
சின்ன கேள்வி ஐயா.
ஆ கேளு.
பிச்சைக்காரர் பிச்சைக்காரன்னு சொல்கிறோமே, இதில் யார் உண்மையான பிச்சைக்காரர் ஐயா?
ஆமாம், கை நீட்டுறவன் பிச்சைக்காரன், போடுறவன் பணக்காரன். சொல்லு. கீழே இருக்கிறவன் ஏழை பிச்சைக்காரன், மேலேருந்து போடுறவன் பணக்காரன். சொல்லு.
ம்.
நீ பிச்சைக்காரன், நான் பணக்காரன்.
முருகதாய்.
ஏன் தெரியுமா? ஏன் சொன்னேன் தெரியுமா?
ம், சொல்லு.
பணத்தில் இல்லை, மனத்தில்.
மனத்தில்.
மனத்தில் எனக்கு நல்ல மனம் இருக்கிறதால தான் உனக்கு உபதேசம் கொடுக்கணும்னு கொடுத்தேன்.
ம்.
அப்போ நான் கொடுத்ததால் நான் பணக்காரன், நீ வாங்கினதால நீ ஏழை பிச்சைக்காரன்.
ம்.
ஆ இதான் சொல்லு.
முருகர் ஔவையாரை பார்த்து சுத்த பையன் அவைய அதை பார்த்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு எதுக்கு ஐயா கேட்டாங்க.
ஆ ஆ ஆ சரி. அவங்க பெரிய அறிவாளின்னு கேட்டாங்க. நம்மள மாதிரி முட்டாள்கிட்ட கேட்க மாட்டார் முருகர் அப்படிலாம். அவை வந்து பெரிய அறிவாளி, எல்லாரையும் ஜெயிச்சது அது. சரி, இவ்வளோ அறிவு இருக்குது, இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டது. சுடாத பழம் போடுன்னு நான் அவையை சொல்லிச்சு. அவர் மரத்துலேருந்து உழுக்குன்னா கீழே மண்ணில் ஊது இல்லை, மண்ணில் ஊந்த மண்ணா நம்ம அப்படியே சாப்பிட முடியுமா?
ம். ஆஹா.
அதனால் ஊதுச்சு. என்ன பாட்டி பழம் சுடுதான்னு கேட்டது முருகர் கேட்டார்.
ம்.
அப்போது இவ்வளோ பெரிய விஷயத்தை நான் தெரிஞ்சிக்காமே பெரிய அறிவாளின்னு சொல்லிக்கிறேன்னா நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கிறேன்னு அவை வருத்தப்பட்டாங்க.
ம்.
அதனால் சொல்லிட்டு கருங்காலி கட்டையெல்லாம் பொழந்த கோடாலி இது கதலை தண்டுக்கு அடிமையாகி போச்சுன்னு. கதலை தண்டுனா வாழைத்தண்டு. பெரிய பெரிய மரம் வெட்ட முடியாத மரத்தெல்லாம் வெட்டிடுச்சான். அவ்வளோ பெரிய அறிவாளியெல்லாம் ஜெயிச்சுதான்.
ம்.
ஆனால் சின்ன குழந்தைகிட்ட நான் தோத்துட்டேன் அப்படின்னு அவை சொல்லுறஜா.
ம். சிவபெருமான் விநாயகர் தலையை வெட்டி, சிவபெருமான் சிவபெருமான் விநாயகர் தலையை வெட்டி கதையில் நம்ம புராணத்தில் படிச்சுக்கணுமே ஐயா.
ஏம்பா? ஆ அதான் யானை தலையை வெட்டி வச்சுட்டாரு திருப்பி. அதனால் பிள்ளையாரா போட்டார் அவர். இல்லைன்னா பிள்ளையா இருந்திருப்பார். யானை தலை வச்சதால பிள்ளையாரானார்.
ம்.
யானை தலை வைக்கலன்னா பிள்ளையா இருந்திருப்பார்.
ம்.
ஆ சொல்லு.
அதுதான் ஐயா.
ஆ போ.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது.
நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு. போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.